Hello guys, welcome to 3M Fashions aari world. இன்றைக்கி வந்து அட்வான்ஸ் லெவலில் class number 50 bead stem stitch பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாராவது ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் லிங்க் பயன்படுத்தி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ கோர்ஸ் தான். நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் இருக்கும். இது மெயினாக நான் ஏன் ஃப்ரீயாக இதை பண்ணணும்னு நினச்சேன்னா, வீட்டில் யாராவது நம்மளால் எதுவுமே பண்ண முடியலை, எதுவும் கற்றுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்றதுக்காக தான் இதை வந்து நான் ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணேன். இப்போது இந்த ஸ்டிச்சை வந்து எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நார்மல் த்ரெட் எடுத்திருக்கிறேன், மிஷின் த்ரெட். அதுக்கப்புறமா சுகர் பீடு எடுத்திருக்கேன், அப்புறம் பீட் நீடில் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போது நீடில் எப்படி சுகர் பீடை வந்து லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் பேசிக் லெவல்லையே நான் சொல்லியிருப்பேன், அது பார்க்காதவங்களுக்காக இதை மறுபடியும் நான் வந்து இதில் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி நீடில் வச்சு நீங்கள் அந்த பீட்ஸில் உள்ள ஷேக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே லோட் ஆகிடும். ஹோல் வந்து குட்டியாக இருந்ததுன்னா அந்த நீடிலில் அந்த பீட்ஸ் வந்து கொஞ்சமாக தான் லோட் ஆகும். பீட்ஸோட ஹோல் வந்து பெருசாக இருக்கும்போது ஃபுல்லாமே லோட் ஆகும். ஃபஸ்ட்டு இதை வந்து த்ரெட்டை வந்து கீழே இருந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 or 5 beads load பண்ணிக்கோங்க. நம்ம லைன் போட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த லைன் மேலேயே தான் ஸ்டிச் பண்ணிட்டு வர போகிறோம். நம்ம ஆல்ரெடி இந்த ஸ்டிச்சை வந்து பேசிக் லெவல்லையே பார்த்துருப்போம். நார்மலாக நம்ம த்ரெட் யூஸ் பண்ணி stem stitch எப்படி போடுவோமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம போட போகிறோம். ஆனால் இதில் பீட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம பண்ணுவோம். ஒரு 4 to 5 beat வரைக்கும் அந்த த்ரெட்டில் லோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 4 பீட் லோட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த லைன் மேலேயே நம்ம போட போகிறோம். அந்த பெரிய ஸ்டிச் போட்டுட்டு அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஸ்டிச் போடுங்க. அதை மேலாக்கா அப்படியே கொண்டு போய் நடுவில் போடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக, அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போடாமல் இப்போது பார்த்தீங்களா, முன்னாடி போட்ட ஸ்டிச்சுக்கு நடுவில் போட்டு நான் பீடை லோட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இதே மாதிரி லோட் பண்ணிவிட்டு அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி ஸ்டிச் போட்டு லாக் பண்ணுங்கள். ரிட்டன் மேலே கொண்டு போகும்போது ஒரு லாங் ஸ்டிச் போட்டு அதை லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பீட் லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பீட்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்டிச்சஸ் வந்து நல்லா டைட்டாக போடுங்க, இல்லாட்டி பீட்ஸ்லாம் லூஸ் ஆகி அது வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்காது. இதெல்லாம் ப்ளவுஸ் பார்டர்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அழகாக இருக்கும் இந்த ஸ்டிச்சஸ்லாம். இதுவே ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்கும். இந்த மாதிரி போட்டாலே நம்ம ஒர்க்கை சீக்கிரம் முடிக்கணும்னு நினச்சா இந்த மாதிரியெல்லாம் போட்டு நம்ம வந்து சீக்கிரம் முடிச்சு கொடுக்கலாம். அந்த லைன் மேலேயே போட்டுட்டு வாங்க.
இப்போ இந்த ஸ்டிச்சஸ்க்கெலாம் டிசைன் போடணுன்னு அவசியம் இல்லை. இந்த ஷேப், இந்த ஒரு லைன், இந்த ஷேப் மட்டும் போட்டால் போதும். சரிங்களா? தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். ஒரு ஒரு வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணாமல் அப்படியே யூடியூப் பார்த்தே கற்றுக்கணுன்னு நினச்சாலும் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் கற்றுக்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளுக்குன்னு நம்ம ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கிறது நம்ம லைஃப்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்க. இதுதான் கற்றுக்கணுன்னு இல்லை, சரிங்களா? உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கோ அதில் கற்றுக்கோங்க. இந்த ஆரி ஒர்க்குமே கூட இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கற்றுக்க முடியாது. ஏன்னா இதுவும் கூட அவ்வளோ கஷ்டம்தான். ஏன்னா உட்காந்து பண்ணுறதெல்லாம் பேக் பெயின்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தாண்டி தான் நீங்கள் இதை கற்றுக்க முடியும். முக்கியமாக உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அதை கற்றுக்க முடியும். சரிங்களா? தைரியமாக எதுவும் டிஸ்கரேஜ் ஆகாமல் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏதாவது கற்றுக்கிட்டு ஏதாவது முன்னேறணும்னு நினச்சி நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். இப்போது இந்த ஸ்டிச்சை வந்து முடிக்க போகிறோம். முடிக்கும்போது எப்பவும் போல் நாட் போட்டு தான் முடிக்க போகிறோம். இதுக்கு வந்து அவுட்லைன் கொடுக்க வேண்டியதில்லை. அவுட்லைன் கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். கிளாஸ் பண்ணுறவங்க உங்களோட ஒர்க்ஸை நீங்கள் டெய்லி டெய்லி நீங்கள் பண்ணுற ஒர்க்ஸை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணி நீங்கள் வந்து எப்படி போட்டிருக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்கரேஜிங்காக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான், இந்த ஸ்டிச் முடிச்சாச்சு. அப்புறம் த்ரெட்டை கட் பண்ணி விட்டுடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணவங்க எல்லாருக்குமே thank you. கண்டிப்பாக எந்த வீடியோஸும் மிஸ் பண்ணாமல் ஒன்று ஒன்றுமா பார்த்து புரிஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.